Hey guys, welcome to my channel. Yes, GE English எழுத்துல தொடங்குற இந்த Toyota Hiace Dolphin van பார்த்தீங்கன்னு சொன்னால் 14 சீட் இருக்கக்கூடிய இந்த வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது கரெக்டாக எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க, இதுக்கு லாஸ்ட்டு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, லீசிங்கெல்லாம் எவ்வளோ போடலாம்னு சொல்லி தான் நம்ம ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணிவிட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் டைம் இப்படி வாகனங்கள் விற்பனைக்கு இருக்குது, என்னுடைய யூடியூப் சேனலில் அல்லது என்னுடைய டிக்டாக் பேஜில் போட்டு சேல்ஸ் பண்ணிச்சிங்கன்னு சொன்னால் வாட்ஸ்அப் நம்பர் என்னுடைய யூடியூப் சேனலில் இருக்குது. அந்த நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணி டிரெக்டாகவே என்னோட நீங்கள் கண்டாக்ட் பண்ணி உங்களோட வாகனங்களை விற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கடைகள், உங்களோட பிஸ்னஸ் நீங்கள் அட்வர்டைஸ் பண்ண நினச்சா கூட நீங்கள் அந்த ப்ரொமோஷனுக்காக அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ள இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. First இந்த வேனுடைய கரெக்டான மாடலை சொல்லிடுறேன். இது கரெக்டான மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin LH 125, LH 125 தான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். ஹை ரூஃப் மாடல் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. வேனுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் 14 சீட்ஸ் வசதி இருக்குது, 14 சீட் வசதி இருக்குது. அப்புறம் எலோவில் வேனில் இருக்குது. உங்களுக்கு இன்ஜின், டயர் வளம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கண்டிஷனில் இருக்குது. அதோட டுவல் ஏசி இதில் ஒர்க் பண்ணும். அட்ஜஸ்டபிள் சீட் வசதி இதில் இருக்குது. எத்தனாம் ஆண்டு வந்ததுன்னு சொல்ல மறந்துட்டேன். இது எத்தனாம் ஆண்டு வந்த மாடல்னு பார்த்தா 1997ஆம் ஆண்டு 1997 இது மேனுஃபேக்சர் தயாரிக்கப்பட்டு 2002 2002ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வேன் செய்யப்பட்டு இப்போ விற்பனைக்காக இருக்குது. எல்லாமே பார்த்தாச்சு, வேன் மாடலும் பார்த்துட்டோம். வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் டீசென்ட் கலரோட விற்பனைக்காக நிற்கிது. சில பேர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலாம், க்ரீன் கலர், எல்லோ கலர் அப்படி இல்லாமல் ஒரு டீசென்ட் லுக் பார்த்தோன்னு உங்களுக்கு எடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு லுக், டீசென்ட் கலரோட விற்பனைக்காக நிற்குது. இன்டீரியர் வளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரூஃபோ சரி, முன்னுக்கு டேஷ்போர்ட், ஸ்டேரிங் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான டேமேஜுகளும் இல்லாமல் உங்களுக்கு போய் பார்த்தோன்னே சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளே போய் பார்க்கும்போதே டஸ்ட்டுகள், டேமேஜுகள் இருந்தால் எடுக்க மாட்டாங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் பார்த்தா கட்டாயம் எடுக்கக்கூடிய மாதிரி தான் வேன் விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவ சொன்ன ப்ரைஸை சொல்கிறேன். நீங்கள் ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிற நம்பர் தரேன். நீங்கள் சொல்கிற ப்ரைஸ்லேருந்து நீங்கள் குறைச்சி எடுக்கலாம். ஓகே, இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்து கொண்டிருந்த இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 98 லட்சம், 98 லேக்ஸ் இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் என்று இல்லை. இந்த சொல்லப்பட்ட ப்ரைஸ்லேருந்து சில லட்சங்கள் குறைச்சி நீங்கள் எடுக்கலாம். 98 லட்சத்துலேருந்து குறைச்சி எடுக்கலாம். நீங்கள் நேரடியாக கால் பண்ணி நீங்கள் கதைக்கும்போது அதோட குறைகள் இப்போ நேராக போய் பார்த்து கூட நீங்கள் கதைக்கும்போது எதனா குறைகள் இருந்ததுன்னு சொன்னால் அதை சுட்டி காட்டி நீங்கள் அதுக்கான அமௌண்ட்டை நீங்கள் டவுன் பண்ணி அவங்க சொன்ன ப்ரைஸ்லேருந்து குறைச்சி கேட்கலாம். அவர் சொன்ன ப்ரைஸ் இதை சொல்லியிருக்கிறேன். நீங்கள் நேராக போய் பார்க்கும்போது இன்னும் நீங்கள் நேராக கதைச்சு, பிஸ்னஸ் அப்படித்தானே, நேராக கதைச்சு கட்டாயம் நீங்கள் ப்ரைஸ் குறைச்சி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, இந்த வேனுக்கு உங்களுக்கு ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் கூடன்னு சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், குறைன்னு சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்துன்னு சொன்னால், இந்த வீடியோவில் எதுவும் குறைகள் இருந்துன்னு சொன்னால் கீழே சொல்லுங்கள். அடுத்த முறை நான் வீடியோவை இன்னும் டெவலப் பண்ண பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்ச வரையும் ஓகே, கிளியராக உங்களுக்கு விளக்கமாக எல்லாமே சொல்லிட்டு நினச்சிக்கிறேன். ஓகே, இந்த வேனை பற்றிய கண்டாக்ட் நம்பர் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு நான் கண்டாக்ட் நம்பர் தாரேன். என்னோடய சேனல் மெம்பராக இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு யூடியூப் சேனலில் நான் வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே என்னுடைய சேனல் மெம்பர்ஸுக்கு நான் ஆல்ரெடி இந்த வேன் விற்பனையாளர்கிட்ட கண்டாக்ட் நம்பர், இந்த வேன் ஃபோட்டோஸ் எல்லாமே அனுப்பியிருப்பேன். அதுக்கு நீங்கள் என்னுடைய சேனல் மெம்பர் ஆகணும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னுடைய சேனலில் போய் ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா ஜாயின் பட்டன் இருக்கும். அந்த ஜாயின் பட்டனில் கிளிக் பண்ணி சேனல் மெம்பர் ஆனீங்க சொன்னால் உங்களுக்கு மாதத்துக்கு சுமார் 5லேருந்து 10க்கு மேற்பட்ட வாகனங்கள், விற்பனைக்கு இருக்கிற வாகனங்கள் உங்களுக்கு கண்டாக்ட் நம்பர் மற்றும் வாகனங்களோட ஃபோட்டோஸ் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.